எத்தனையோ புத்தக வெளியீட்டு விழாக்களில் கலந்து கொண்டிருந்தாலும் இன்றைய தினம் மிகவும் விசேஷமானது. பல புத்தகங்களை எழுதியுள்ளவர் தன் வாழ்க்கை வரலாற்றை இப்போது எழுதியிருக்கிறார் என்பது வரவேற்கத்தக்கது. இது வரலாறுகளின் வரலாறு. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள இலக்கிய வட்டத்தைச் சேர்ந்த பிரபல எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவர்கள், நடிகரும் இலக்கியவாதியுமான உயர்ந்த சிவகுமார் அவர்கள், தினமணி ஆசிரியர் வர்றாரா? சரி, வருகை தர இருக்கின்ற தினமணி ஆசிரியர் உயர் திரு வைத்தியநாதன் அவர்கள், எஸ்பிஎம் கூட வந்துள்ளார், இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்கள், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி உயர் திரு ராஜாராம் அவர்கள், சாவி அவர்களின் உமா பிரசாத் அவர்கள், வானதி பதிப்பக உரிமையாளர் உயர் திரு ராமநாதன் ஆகியோரை இங்கே சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. வருகை இந்த விழாவிற்கு பெருமை சேர்க்கிறது. ராணி மைந்தனுக்கு கௌரவம் அளிக்கிறது. கலை இலக்கிய உலகில் பிரபலமானவர்களை ஒரே நேரத்தில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர் வந்து தன் வாழ்க்கை வரலாறு எழுதப்பட வேண்டும் என்று விரும்பினார். நான் அதை செய்ய தகுதியானவர் திரு ராணி மைந்தன் தான் என்று யோசனை சொன்னேன். திரு பழனிசாமியின் அழைப்பின் பேரில் ராணி மைந்தன் அவரது வாழ்க்கை வரலாற்றை எழுதி கொடுத்தார். அந்த புத்தக வெளியீட்டால் நானும் கலந்து கொண்டேன். விழாவிற்கு வந்திருந்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் ராணி மைந்தனை மிகவும் புகழ்ந்தார்கள். கேட்க சந்தோஷமாக இருந்தது.